வணக்கம். திருநெல்வேலி மாவட்டம் எட்டயபுரத்தில் பிறந்த சுப்பிரமணிய பாரதியார் நான் தான். நான் வாழ்ந்த காலம் மிகவும் குறுகிய காலம். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி இரண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை எனது ஆளுமைகள் ஏராளம். நான் விஜயா பத்திரிகையின் ஆசிரியராக இருந்தேன். நான் பாலபாரதம் என்ற பத்திரிகையின் ஆசிரியராக இருந்தேன். நான் சக்கரவர்த்தினி என்ற பத்திரிகையின் ஆசிரியராக இருந்தேன். சுதேசமித்திரன் என்ற பத்திரிகையின் உதவி ஆசிரியராக இருந்தேன். ஆகவே நான் பத்திரிகையாளனும் கூட. வங்க மொழியில் பங்கிம் சந்திர சட்டர்ஜி எழுதிய பாடல்கள் அனைத்தையும் தமிழில் மொழிபெயர்த்த பெருமை எனக்கு உண்டு. ரவீந்திரநாத் தாகூர் எழுதிய பாடல்களை, சிறுகதைகளை மொழிபெயர்த்த பெருமை எனக்கு உண்டு. பிரெஞ்சு தேசிய கீதத்தை தமிழில் மொழிபெயர்த்த பெருமை எனக்கு உண்டு. ஆகவே நான் மொழிபெயர்ப்பாளனும் கூட. அச்சில் ஏறிய எங்கள் கவிதைகளை விட நான் பாடிய பாடல்கள் ஏராளம். அருகில் இருக்கும் கானாடு காத்தானில் வைரவன் செட்டியார் வீட்டில் நான் தங்கியிருந்த பொழுது இடைவிடாத இரண்டு மணி நேரமாக பாடிக்கொண்டிருந்தேன். அப்பொழுது ரயிலுக்கு நேரமாய் விட்டது என்று சொன்னதால் நான் துள்ளி குதித்து ஓடி சென்றதாக நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை எழுதிய குறிப்பு இன்றும் இருக்கிறது. ஆகவே நான் சிறந்த பாடகரும் கூட. நான் எழுதிய பாடல்களில் அனைவரையும் கவர்ந்த ஒரு பாடல் இருக்கிறது. அந்த பாடலை இப்பொழுது உங்களிடத்தில் சொல்ல போகிறேன். தேடி சோறு தினம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனவாகி துன்பம் மிக உழன்று வாழ பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூட்டு கிளையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரை போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? இந்த பாடலில் நான் சாதாரண மனிதர்களைப் போல் சோற்றை தேடி உண்டு கதைகள் பேசி மனம் வருந்தி பிறருக்கு தீமை செய்து நரை கூடி முதுமை அடைந்து இறந்து போகும் மனிதர்களைப் போல் தானும் இருக்க போவதில்லை என்பதே இதன் பொருள். நன்றி.